தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இரண்டாம் நாளாக இன்றும் அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் வறட்சி தொடர்பாக ஆய்வில் ஈடுபட்டார்கள்.
காவிரி டெல்டாவின் கடைமடையான காட்டுமன்னார் கோவில் பகுதியில் ஆய்வு செய்த அமைச்சர் சம்பத் தலைமையிலான குழுவிடம் கருகிய பயிர்களுடன் இழப்பீடு கேட்டு விவசாயிகள் முறையிட்டனர். செய்தியாளர்களிடம் பேசிய தொழில்துறை அமைச்சர் MC Sampath, பெரும்பாலான விவசாயிகள் இயற்கையாகவே உயிரிழந்திருப்பதாக கூறினார்.
அது பொய்யான தவறான தகவல், உண்மை தகவல் இல்லை. ஏதோ எந்த சில பேர் வயது முதிர்வின் காரணமாக, இயற்கையின் காரணமாக பல்வேறு நோய் உபாதை, உடல் உபாதைக்கு உட்பட்டு தவறி இருக்கலாம் ஒழிய இதுவெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் பரப்புகின்ற, எங்கள் ஆட்சிக்கு பரப்புகின்ற எதிரான செயல்முறை என்பது.
திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் ஒன்றியம் திருப்பட்டூர், கண்ணனூர், மாடக்குடி பகுதிகளில் வறட்சியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பயிர்களை அமைச்சர்கள் வெல்லமண்டி நடராஜன், எஸ் வளர்மதி உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர். திருச்சி மாவட்டத்தில் விவசாயிகள் உயிரிழப்பு என்ற தகவல் ஏதும் இல்லை என்று அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் தெரிவித்தார்.
அந்த எதிர்பார்த்த மழை 1/3 பங்கு, விளைநிலங்களில் பயிரிட்டது 1/3 விளைநிலங்களில் தான் பயிரிட்டிருக்கோம். இந்த நிலை இருக்கிறதுனால தான் விவசாயிகள் மழையின்மையினால பெரிய பாதிப்பு
நம்மளுடைய அறிக்கையை எப்போ நீங்க தாக்கல் பண்ண போறீங்க? அறிக்கை
விரைவில் இந்த வந்துட்டாங்க, ஆய்வு நடத்துறாங்க, விரைவில் தாக்கல் செய்யப்படும்.
சேலம் மாவட்டம் ஓமலூர், கடையாம்பட்டி தாலுகாக்களில் வறட்சியால் பாதிக்கப்பட்டு காய்ந்து நிற்கும் நெற்பயிர்களை அதிகாரிகள் பார்வையிட்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே அகஸ்தியன்பள்ளி கிராமத்தில் ஆய்வுக்கு தாமதமாக வந்ததாக கூறி அமைச்சர் OS மணியனை முற்றுகையிட்டு விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து விவசாயிகளுடன் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்திய பின் மற்ற இடங்களை பார்வையிட அமைச்சர் புறப்பட்டுச் சென்றார்.
உடனடியாக காலத்தோடு கொடுக்க வேண்டியதை கொடுத்து எங்களுக்கு நிவாரணத்தையும் இன்சூரன்ஸையும் இந்த இறந்தவர்களுக்கான நிவாரணத் தொகையை உடனடியாக வழங்கி இந்த குழு பரிந்துரை செய்து இந்த நாகை மாவட்ட விவசாயிகளை கொடாக்கொடி விவசாயிகளை காவது பண்ணுவாங்கிறது தான் நாகை மாவட்ட விவசாயிகளுடைய மிகப்பெரிய தாக்கம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் முக்கிய நீராதாரமான பேச்சிப்பாறை அணையின் நீர் இருப்பு கடுமையாக குறைந்திருப்பதை வருவாய்த்துறை அமைச்சர் உதயகுமார் ஆய்வு செய்தார். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஒன்றியத்தில் உள்ள ஆசூர் கிராமத்தில் கருகிய நெற்பயிர்களை ஆய்வு செய்த அதிகாரிகள் 80% வரை பாதிப்பு உள்ளதாக தெரிவித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பகுதிகளில் ஆய்வு செய்த அமைச்சர் பாண்டியராஜன் தலைமையிலான குழுவினர் பாதிப்புகளை கணக்கிட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், தேன்கனிக்கோட்டை பகுதிகளில் ஆய்வு செய்த கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி தலைமையிலான குழுவினர் கருகிய பயிர்கள், அதற்கான செலவு குறித்து விவசாயிகளிடம் கேட்டறிந்தார்.
தமிழகத்தில் வறட்சியால் விவசாயிகள் உயிரிழக்க